மன்னரைச் சேர்ந்து ஒழுகல்.
அகலாது அணுகாது தீக்காய்வார் போல்க இகல் வேந்தர் சேர்ந்து ஒழுகுவார்.
அரசரை சார்ந்து வாழ்கின்றவர் அவரை மிக நீங்காமலும் மிக அணுகாமலும் நெருப்பில் குளிர் காய்கின்றவர் போல இருக்க வேண்டும்.
மன்னர் விழைப விழையாமை மன்னரான் மன்னிய ஆக்கம் தரும்.
அரசர் விரும்புகின்றவைகளை தாம் விரும்பாமல் இருத்தல் அரசரை சார்ந்திருப்பவர்க்கு அரசரால் நிலையான ஆக்கத்தை பெற்றுத் தரும்.
போற்றின் அரியவை போற்றல் கடுத்தபின் தேற்றுதல் யார்க்கும் அரிது.
அரசரை சார்ந்தவர் தம்மை காத்துக் கொள்ள விரும்பினால் அரிய தவறுகள் நேராமல் காத்துக் கொள்ள வேண்டும். ஐயுற்ற பின் அரசரை தெளிவித்தல் எவர்க்கும் முடியாது.
செவிச்சொல்லும் சேர்ந்த நகையும் அவித்து ஒழுகல் ஆன்ற பெரியாரகத்து.
வல்லமை அமைந்த பெரியாரிடத்தில் மற்றொருவன் செவியை நெருங்கிச் சொல்லுதலும் உடன் சேர்ந்து நகைத்தலும் செய்யாமல் ஒழுக வேண்டும்.
எப்பொருளும் ஓரார் தொடரார் மற்று அப்பொருளை விட்டக்கால் கேட்க மறை.
அரசர் மறைபொருள் பேசும்போது எப்பொருளையும் உற்றுக் கேட்காமல் தொடர்ந்து வினவாமல் அப்பொருளை அவரே விட்டுச் சொன்னபோது கேட்டறிய வேண்டும்.
குறிப்பு அறிந்து காலம் கருதி வெறுப்பு இல வேண்டுப வேட்பச் சொலல்.
அரசருடைய குறிப்பை அறிந்து தக்க காலத்தை எதிர்நோக்கி வெறுப்பில்லாதவற்றையும் விருப்பமானவற்றையும் அவர் விரும்புமாறு சொல்ல வேண்டும்.
வேட்பன சொல்லி வினை இல எஞ்ஞான்றும் கேட்பினும் சொல்லாவிடல்.
அரசர் விரும்புகின்றவற்றை மட்டும் சொல்லி பயனில்லாதவற்றை அவரே கேட்டபோதிலும் எப்போதும் சொல்லாமல் விட வேண்டும்.
இளையர் இனமுறையர் என்று இகழார் நின்ற ஒளியோடு ஒழுகப்படும்.
அரசரை எமக்கு இளையவர், எமக்கு இன்ன முறை உடையவர் என்று இகழாமல் அவருடைய நிலைக்கு ஏற்றவாறு அமைந்த புகழுடன் பொருந்த நடக்க வேண்டும்.
கொளப்பட்டேம் என்று எண்ணிக் கொள்ளாத செய்யார் துளக்கு அற்ற காட்சியவர்.
அசைவற்ற தெளிந்த அறிவினை உடையவர் யாம் அரசரால் விரும்பப்பட்டோம் என்று எண்ணி அவர் விரும்பாதவற்றைச் செய்ய மாட்டார்.
பழையம் எனக் கருதி பண்பு அல்ல செய்யும் கெழுதகைமை கேடு தரும்.
யாம் அரசருக்குப் பழைமையானவராய் உள்ளோம் எனக் கருதி தகுதி அல்லாதவற்றைச் செய்யும் உரிமை கேட்டை தரும்.